விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகருக்கு பிறந்த நாள். இந்த விநாயகர் கதை ஒரு சிம்பிளாக கதை சுருக்கமாக சொல்கிறேன். இந்த படத்தில் கூட நம்ம விநாயகர் இருக்கார். விநாயகர் வந்து மஞ்சளை பிடிச்சி வச்சா கூட உருவாவார். விநாயகர் உருவாகிறதுக்கு சிவன் பார்வதி இருவரும் ரெண்டு பேரும் தான் காரணம். அக்காலத்தில் வந்து கஜமுக அசுரன் சிவன்கிட்ட மிகப்பெரிய வரத்தை பெற்று தேவர்களை பயங்கரமாக துன்புறுத்தினார். அதுக்கு பிரதத்தமாக தேவர்கள் வந்து சிவன்கிட்ட இவர் ரொம்ப துன்புறுத்துறாரு அப்படின்னு கேட்டவொன்னே பார்வதி தேவி அந்த டயத்தில் கையில் ஒரு படத்தில் வரைஞ்சாங்க குழந்தை வேணும்னு. அந்த படத்தில் விநாயகர் தலையோட ஒரு குழந்தை இருந்துச்சு. அந்த படத்தை விட்டுட்டு அப்புறம் மஞ்சளை பிடிச்சி ஒரு குழந்தைய உருவாக்குனாங்க. அந்த உருவாக்குன குழந்தை சிவன் பார்வதி குளிச்சுட்டு இருக்கும்போது பார்வதியை பார்க்க சிவன் வரும்போது சிவனை விடலை. விடாதனால அந்த கோபத்தில் சிவபெருமான் தனது சூலாயத்தை எடுத்து